யமலிங்கம் அப்படின்ற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 நைட் டைம்ன்றதுனால எல்லா கோயிலுமே லாக் பண்ணி தான் இருக்குது. நைட் டைம் மாதிரியே தெரியல. சூப்பராக ஒரு ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு ஒரு மரம், அதுக்கு நடுவில் இந்த ஒரு பாதி வெளிச்சமும் பாதி வெளிச்சம் இல்லாமையும் நடந்து போகிறப்ப ஒரு அமைதியான சூழலில் நடந்து போயிட்டுருக்கேன். இந்த ஃபீலை வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா கிரிவல பாதையிலேயே ஐஸ்வரி ஈஸ்வரர் ஆலயம்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் இதில் போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் நம்மளால் இப்போ போக முடியாத ஒரு சூழ்நிலை.
நீ எங்க அங்கே பிடிச்சிரும் சொல்லிட்டு தான் அதுக்கு வந்து அந்த இது வச்சுக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், கிரிவல பாதையில் முதல் டைம் நானும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக ஃப்ரீ இருக்க டைமில் வந்திருக்கேன். ஆனால் முதல் டைம் நான் இப்போ வந்து கிரிவல பாதையில் மானெல்லாம் பார்க்குறேன். பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது.
கடமான்.
அடுத்த ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா நிருதிலிங்கம். அந்த ஸ்பாட்டுக்கும் வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் சுற்றி இருக்கிற கிரிவலம் பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்ரு. அந்த 14 கிலோமீட்டர்லேயும் எந்தெந்த சாமி என்னென்ன லிங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத ஒரு வரைபடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய கோயில் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக கட்டியிருக்காங்க.
அந்த லெமன் ஜோ சோடா.
கிரிவல பாதையில் பார்த்திங்கன்னா எல்லாரும் எப்பவும் சாப்பிட்ற மாதிரி டீலாம் சாப்பிடாம சுக்கு காப்பி குடிக்கலான்னு புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். அடுத்த ஸ்பாட் பார்த்திங்கன்னா சூரியலிங்கம் வந்துட்டோம்.
பாருங்க,
இதுக்கும் பார்த்திங்கன்னா மேலே வந்து சூப்பராக வந்து ஆர்ச் மாதிரிலாம் கட்டியிருக்காங்க அழகாக.
டெமாலிஷ் ஒர்க் நடக்குது. இப்போ வர கார்த்திகை தீபத்துக்கு.
அடுத்த ஸ்பாட் பார்த்திங்கன்னா வருணலிங்கம். அந்த ஸ்பாட்டுக்கும் இப்போ வந்தாச்சு. இங்கேயுமே பார்த்திங்கன்னா அழகாக வந்து மேலே ஆர்ச்லாம் கட்டுறாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்காக பிளான் பண்ணி அதுக்குள்ளே எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வாயுலிங்கம் அங்கேயே வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம்.
கிட்டத்தட்ட 11 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். 10 கிலோமீட்டருக்கு மேலே
எடுக்கல.
வந்துட்டோம்.
ஓப்பன்.
அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சந்திரலிங்கம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இவர் லிங்கத்தை மட்டும்தான் நீங்கள் எல்லோரும் தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ணாமலைக்கு அரோகரா.
வாங்கடா ரெண்டு பேரும்.
ஃபைனலாக வந்து லாஸ்ட்டாக குபேரலிங்கத்துக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆயிருக்கு இப்போதைக்கு. நான் ஃபைனலாக பெருமாள் கோயில் வந்தாச்சு. பூத நாராயண பெருமாள். பெருமாள் வந்து நிறைய விதத்தில் நம்ம பார்த்துருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த கோயிலில் நம்ம திருவண்ணாமலையில் மூலஸ்தானத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருப்பார். இவர் பேர் தான் பூத நாராயண பெருமாள். நல்லா பார்த்துக்கோங்க, பெருமாளை நல்லா சேவிச்சுக்கோங்க.